மீனுக்கு என்ன வேணும்? ஆ
இன்னும் போட்டோ எடுக்கிறாங்க, நீ திரும்பாத.
மீனு,
ம் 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 ஏய்.
ஏன் மீனு மிரட்டினாங்களா? யா மிரட்டுறாங்களா? அடிச்சிடலாமா அப்பாவை? அப்பா உன்னை வெளியே போக சொல்லிட்டாரா? சரி கோச்சிட்டு போவாத, கோச்சிட்டு போவாத வா. அப்பா வெளியே சொன்னா போயிடுவியா? ஆ இந்தாங்க பாரு பொண்ணு வந்துட்டா. ஏய் என்னடி பண்ற? ஆ என்னது? ஆ ஏ ஏன் உனக்கு என்ன வேணும்? பாப்பா குட்டிக்கு என்ன வேணும்? பசிக்குதா? ஆ பசிக்குதா? சாப்பாடு வேணுமா? மீனு பாப்பாக்கு என்ன வேணும்? மீன் எங்க போகுது? மறுபடியும் போனீங்கன்னா அப்பா திட்டு பாரு, மறுபடியும் கோச்சிட்டு தான் வர போற நீ.
ம் ம்.
அப்பா திட்டுறாரா? ஐயோ கோச்சிக்கிறாளே, கோச்சிட்டு வராளே. என்னாச்சுமா? ஆ, ஏன் அப்பா திட்டுதா? வெளியே போக சொல்லிச்சா உன்ன? வெளியே போக சொல்லிருச்சா? சாப்பாடு அடிச்சிடலாமா? ம் சரி சொல்லு, அப்பா அடிக்கலாமா என்னம்மா? எங்க போற? அவ்வளோ கோவம் வந்துருச்சா உனக்கு? சரி கோச்சிட்டு போகாத வா. மீனு மீனு ஐயோம்மா எங்கம்மா போற? எங்க போற கோச்சிட்டு? இங்க வா. எங்க போறீங்க ரெண்டு பேரும் வேகமா? என்ன ஏ வால்குட்டி, நீ என்னடி பண்ற? குடல் சாப்பிட்றீங்களா ரெண்டு பேரும்? வால் பாப்பா.